ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட வரிசையில கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆஹ் கும்பராசிக்கு ஜென்மச்சனி ஓய்ந்து போனது, தொலைந்து போனது. ஜென்மச்சனியில கும்பராசிக்காரர்கள் படாத பாடு சில இல்லையா, கடுமையான கெடுபலன்கள், கடுமையான மன அழுத்தம். குளியல் அறைக்குள்ள கதவை பூட்டிட்டு யாருக்கும் தெரியா தெரியாமல் அழுதவர்கள் ஏராளம் கும்பராசிக்காரர்கள். உண்மையில வார்த்தைகளால் சொல்ல முடியாத கடுமையான மனவலி, கடுமையான மன அழுத்தம் கும்பராசிக்காரர்களுக்கு. ஜென்மச்சனி செய்யக்கூடாத அத்தனை கொடுமைகளையும் செய்து விட்டது. சரி, என்ன இருந்தாலும் கடந்த மாதம் மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி திருக்கணித பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சியாகி மீன வீட்டுல போய் இருந்துட்டார். ஆஹ் கும்ப கும்பராசிக்கு ஏழரை சனி முழுசா முடியல, ஆனா ஜென்மச்சனி விலகிட்டுது. இது ஒரு உண்மையிலேயே அற்புதமான ஒரு விஷயம். ஜென்மச்சனி தான் இருக்கிறதுலேயே ஜென்மச்சனியும் அஷ்டமச்சனியும் ஜென்ம ராகுவும் தான் இருக்கிறதுலேயே கொஞ்சம் கடுமையான கெடுபலன்கள் தரக்கூடிய அமைப்பு. கும்பராசிக்கு ஜென்மச்சனி விலகிட்டு என்று என்று சொல்றதே ஒரு நல்ல செய்தி, சரிதானே? கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி சனி பெயர்ச்சியாகி கும்பத்திற்கு இரண்டாம் வீட்டுல மீனத்துல போய் அமர்ந்துட்டார். ஜென்மச்சனி கும்பராசிக்கு விலகிட்டுது. சரி, இந்த சூழல்ல மே மாதம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துல போய் இருக்க போறார். காற்று வீடு புதனுடைய வீட்டுல போய் இருக்க போறார். கும்பத்துக்கு அஞ்சாம் வீட்டுல குரு போய் இருக்க போறார். அது மட்டும் இல்ல, அஞ்சாம் வீட்டுல இருக்கிற குரு தன்னுடைய பார்வையால, சிறப்பு பார்வையால கும்பராசியை பார்க்க போறார். முதல்ல கும்ப ராசிக்கு குரு வந்து எந்த ஆதிபத்தியங்களுக்கு உடையவர், என்ன செய்ய தகுதி உடையவர் என்று பார்ப்போம். கும்பராசிக்கு பதினோராம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, தனாதிபதி, லாபஸ்தானாதிபதி. தனம் குடும்பம் வீட்டுக்கும் அவர்தான் அதிபதி, வெற்றிக்கும் அவர்தான் அதிபதி. அஞ்சாம் வீட்டுல குரு போய் அமர்ந்திருக்கிறார். அஞ்சாம் இடம் குருவுக்கு ஏற்ற இடமா? குருவுக்கு ரெண்டாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஏழு ஒன்பது பதினொன்று, இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று, இந்த இடங்கள் எல்லாமே குருவுக்கு நல்ல இடம். அஞ்சாம் இடத்துல போய் குரு அமரலாம். உண்மையில கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல கொடுப்பனவான காலம். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். அஞ்சாம் இடம் என்றது சொல்லி, அஞ்சாம் இடம் என்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இதுவரை காலமும் நீங்கள் என்னென்ன புண்ணியங்கள் எல்லாம் செய்திருக்கிறீர்களோ, முற்பிறவிகளில் கூட என்னென்ன புண்ணியங்கள் எல்லாம் செய்திருக்கிறீர்களோ அதனுடைய பலன்களை எல்லாம் அறுவடை செய்கிற நேரம். அஞ்சாம் இடத்துல குரு குரு போய் அமர்வது மட்டுமில்லை, அமர்ந்து ராசியை பார்க்க போறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
புத்திர பாவகம், குழந்தை இல்லாதவர்களுக்கு எல்லாம் நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஆண் வாரிசுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்ப கிடைக்கும். என்ன காரணம்னு சொன்னா, ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. ராகு வந்து ராசிலே அமர போகிறார் கும்பத்துல. அவரை குரு பார்க்க போறார். ராகுவை குரு பார்க்கிற போது, ராசியை குரு பார்க்கிற போது ஆண் வாரிசு கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்களுக்கு ஆண் வாரிசு நிச்சயமா கிடைக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஆஹ் புத்திர பாவகம், அதிர்ஷ்ட பாவகம், நல்ல அதிர்ஷ்டம் கைவரப்பெறும். ஜென்ம சனியில அதிர்ஷ்டம் கெட்ட மனிதர்களாக கும்பராசிக்காரர்கள் இருந்தீர்கள் என்பதானே உண்மை. கடுமையான மனவலி, தொட்டதெல்லாம் பிரச்சனையா போச்சு, தடை, தாமதம், ஏமாற்றம், துரோகம் எல்லாமே சந்திச்சிட்டீங்க. ஆனா இப்ப அதிர்ஷ்ட பாவ அதிர்ஷ்ட பாவகம் செயல்பட போகிறது குருவின் இருப்பால். அது மட்டும் இல்ல, அதிர்ஷ்ட பாவகத்துல இருக்கிற குருநா குருநாதர் ராசியை பார்க்க போறார். உண்மையில நல்ல அதிர்ஷ்டம் செயல்படும். உயர் கல்வி ஸ்தானமும் அந்த அதே ஐந்தாம் இடம் தானே இல்லையா? பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், நல்ல அதிர்ஷ்டம், உயர்கல்வி, நல்ல பதவி, குல தெய்வ ஆசீர்வாதம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அட்டகாசமான இடம் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அது மட்டும் இல்ல, கும்ப ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதி, தனம், குடும்பம், வாக்கு. குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும். இதுல ஒரு பெரிய மிராக்கல் என்னன்னு சொன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மகாலட்சுமி வாசம் செய்வ செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. தனாதிபதி அஞ்சாம் இடத்துல அமர்ந்து பூர்வ புண்ணியத்தில் அமர்ந்து ராசியை பார்க்க போறார். அவர்தான் லாபாதிபதி. உண்மையில நல்ல பொருளாதார முன்னேற்றம் அமையும். குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய வார்த்தைக்கு அனைவருமே கட்டுப்படுவார்கள், மதிப்பு தருவார்கள். உங்களுடைய வார்த்தை இனி செல்லுபடியாகும். சரிதானே? உதவாக்கரை என்ற பெயர் வாங்கி கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் பெற்றால் இப்படித்தான் ஒரு பிள்ளையை பெற வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்க போகிறார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே அட்டகாசமா இருக்கு. என்ன என்ன காரணம்னு சொன்னா, அஞ்சாம் இடத்துல நிற்கிற குரு ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார், பதினோராம் இடத்தையும் பார்ப்பார், ராசியையும் பார்ப்பார். அட்டகாசமா இருக்குதே. ஒரு ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது வலுவடைந்தால் உண்மையிலேயே அந்த ஜாதகம் யோக ஜாதகம். திரிகோணங்கள் எல்லாம் வலுவடைஞ்சு லக்கணமும் வலு வலுவடைஞ்சிட்டேன்னு சொன்னா எல்லா நன்மைகளும் தானாவே நடக்குமே. சரிதானே? ரெண்டாம் அதிபதியாகி, அதாவது பதினோராம் லாபாதிபதியாகி தனாதிபதியாகி அஞ்சாம் இடத்துல அமர்ந்து அஞ்சாம் இடத்தையும் வலு சேர்த்து ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து பதினோராம் இடத்தையும் பார்த்து ராசியையும் பார்க்க போகிறார். ஒன்று அஞ்சு ஒன்பது. அது மட்டுமல்ல, பதினோராம் இடமும் வலுக்க போகிறது. தொட்டதெல்லாம் வெற்றி. பதினோராம் இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆஹ் இளைய மனைவியை குறிக்கக்கூடியது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். மூத்த சகோதர பாவகம், உங்களுடைய மூத்த சகோதரர், உங்களுடைய அண்ணா அக்கா, உங்களுக்கு வயதுல மூத்தவர்கள் எல்லாமே உங்களுக்கு உங்களை மதிக்க போகிறார்கள், உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார்கள், அவர்களிடம் நீங்கள் நல்ல பேர் வாங்க போகிறீர்கள். உண்மையில சொல்றேன், ஜென்மச்சனி விலகி போயிட்டுது.
ராசியை குரு பார்க்க போறார். ராசியில ராகு வந்து அமர போறாருன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். ராகு குருவின் பார்வைக்குள்ள இருக்கிற போது ராகு வாளை சுருட்டி கொண்டிருப்பார். அது மட்டும் இல்ல, நிறைய நல்ல விஷயங்கள் செய்வார், பிரம்மாண்டமா நல்லது செய்வார். குருவின் பார்வையில் இருக்கிற ராகு நல்லதை பன்மடங்காக மாற்றும். ஏன்னா இந்த குரு உங்களுக்கு லாபாதிபதி. அட்டகாசமா இருக்க போது. உண்மையில சொல்றேன், கடந்த ரெண்டு மூன்று மூணு கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று வருடமாக ஜென்மச்சனியின் பிடியில் சிக்கி சின்ன பின்னமாகி போன கும்பராசிக்காரர்கள் முகமெல்லாம் சிரிப்பு மயம் மலர போகிறது. முகம் உண்மையில உங்களோட கும்பராசிக்காரோட முகத்துல இனித்தான் சிரிப்பு பார்க்க முடியும். மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த குரு பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொண்டு வரும். சரிதானே? கவலை வேண்டாம். எல்லா நல்ல காரியமும் செய்யலாம், நல்ல முயற்சிகள் எடுக்கலாம், திருமணம் செய்யலாம், நல்ல குடும்பத்தை உருவாக்கலாம், நல்ல தொழில் அமைச்சுக் கொள்ளலாம், உயர்கல்வி நல்ல கல்வி படிக்க நல்ல படிக்கலாம், கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம். உண்மையில உங்களுக்கு நல்ல நண்பர்களை சேர்வார்கள், துரோகம் செய்யக்கூடியவர்கள் ஒதுங்குவார்கள், கெட்டவர்கள் விலகுவார்கள், நல்லவர்கள் உங்களோட வாழ்க்கைக்குள்ள வருவார்களே. குரு பார்வை அனைத்து நன்மைகளையும் கொண்டு வரும். சரிதானே? உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, லக்ன ராசியில ராகு இருக்கிற போது உங்களோட எண்ணம் வந்து கொஞ்சம் எதிர்மறையா, கொஞ்சம் ரெண்டாம் வழிகளில செயல்படும். ஆனா குருவின் பார்வை இருக்கிறதுனால எதுவும் கெட்டு போகாது. ஆனாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு சொன்னா, தவறான வழிகளில் செல்ல வேண்டாம். சரிதானே? நேர் வழியில் சென்று நல்லதே செய்து நல்லதே செய்து நல்லவர்களாகவே வாழவோம். ராசியில ராகு இருக்கிற போது உங்களோட புத்தியில சில தடுமாற்றத்தை கொடுப்பார். ஆனாலும் குருவின் பார்வை அனைத்தையும் சரிப்படுத்தும், அனைத்துக்கும் ஒரு பரிகாரம், அனைத்துக்கும் ஒரு நிவர்த்தி. இருந்தாலும் ராசியில இருக்கிற ராகு உங்களை கொஞ்சம் எதிர்மறையா தூண்டுவார். அதனால கோபதாபங்களை விட்டு இந்த நல்ல அழகான குரு வந்து ராசியை பார்க்கிற இந்த அற்புதமான காலத்தை உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். தொட்டவெல்லாம் துலங்கும். இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில இருந்து ராசியை பார்க்க போறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறார், பதினோராம் இடத்தை பார்க்க போறார். அஞ்சு ஒன்பது பதினொன்று ராசி எல்லாமே வலுவடைய போகிறது. உண்மையிலேயே சொல்றேன், கும்பராசிக்காரர்கள் சந்தோஷமாக வாழ போகிறீர்கள். எடுக்கிற முயற்சி எல்லாம் வெற்றி தரும். சரிதானே? இறைவனை வணங்கிவிட்டு நல்ல முயற்சிகள் செய்து நான் அற்புதமான வளர்ச்சிகளை நீங்கள் அடைய வேண்டும். பூர்வ புண்ணியம் வலுவடையுது. பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம், அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கிற நேரம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார், பூர்வ புண்ணியத்துல இருக்கிறார், ராசியை பார்க்கிறார். அவர் இரண்டாம் அதிபதி, அவர் பதினோராம் அதிபதி. ரெண்டு ஒன்பது அஞ்சு பதினொன்று எல்லாமே வலுவடைய போகிறது. உண்மையில சொல்றேன், கும்பராசிக்காரர்களுக்கு இது பொற்காலம். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரிதானே? சரி. அதாவது லக்கணத்துல ராகு வந்து அமர்கிற போது, அதாவது சாரி ராசியிலே ராகு வந்து அமர்கிற போது, அதாவது முதுகு தண்டு வலி, இடுப்பு வலி இது போன்ற சிக்கல்களை கொடுப்பார். உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். எதிர்மறையான சிந்தங்கள் சிந்தனைகளுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. இது ரெண்டும் தான் நீங்க பார்த்துக் கொள்ளணும். மிச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமா அமர்கலமா இருக்குது. தூள் கிளப்புங்க. சரிதானே? எனக்குமே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் சொன்னதுன்னா உண்மையிலேயே மகிழ்ச்சி. கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். சரி, இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.